மகளே, இக்கட்டான நிலையில் ஒவ்வொரு நாளையும் கழிக்க வேண்டிய சூழலில் உலகம் இருக்கிறது. உனது குடும்பத்திலும் இப்படி ஒரு சங்கடமான நிலை ஏற்பட்டிருப்பதால் என்னிடம் வேண்டுதல் செய்கிறாய். ஆனாலும் என்ன ஆகுமோ என்ற பயம் உன் மனதில் இருப்பதால் தவிப்பு அதிகமாக உள்ளது. உனக்கு ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துகிறேன். எனது சமாதிக்கு பிறகு நாராயணராவ் என்ற பக்தர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். எத்தனையோ சிகிச்சைகளை கையாண்டும் சரியாகாத போது இரவு பகலாக என்னையே நினைத்து வேண்டிக் கொண்டிருந்தார். நான் சமாதியிலிருந்து எழுந்து வந்து அவருக்கு ஆறுதல் அளித்து கனவில் கூறியதையே உனக்கும் கூறுகிறேன். கவலைப்படாதே, நாளை முதல் குணமடைய ஆரம்பித்து இன்னும் ஒரு வாரத்தில் நடமாடும் நிலையை தருவேன். என்னை முழு மனதுடன் நேசித்தால் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய பதிலை பெற்று நலமடைவாய். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லா சூழ்நிலையிலும் உன் அருகிலேயே இருப்பேன். என் பிரியமுள்ள பக்தனான உன்னிடம் தோன்றி உன்னை திருப்திப்படுத்துவேன். இங்கேயே படுத்து ஆசுவாசப்படுத்திக் கொள். உண்மையான சிகிச்சை என்னவெனில் முன்னைய வினைகளின் பலனை அனுபவித்து தீர்ப்பதே ஆகும். நமது தீமையான கர்மங்களின் விளைவே இந்த நோயின் தாக்கம். உனக்கு நேரிட்டுள்ள அனைத்தும் சிரமமாக இருந்தாலும் பொறுத்துக்கொள். அல்லாவே தீர்ப்பவர், காப்பவர். அவரையே எப்போதும் நினைத்துக்கொள். அவர் உன்னை கவனித்துக் கொள்வார். உனது உடலால், மனதால், செல்வத்தால், வாக்கால் அவரை சரணடைந்துவிடு. அதன் பின்னர் அவர் என்ன செய்கிறார் என்பதை மட்டும் கவனி என டாக்டர் பிள்ளைக்கு கூறிய அதே மாதிரி உறுதியை உனக்கும் தருகிறேன். பயப்படாதே. பாம்பாக இருந்தாலும் தேளாக இருந்தாலும் விதி முடிந்தால்தான் நம் தேகத்தை தீண்டி உயிரை எடுக்கும் என்று கூறப்பட்டுள்ள உண்மையை அறிந்திருப்பாய். அவ்வாறே விதி முடியாதவரை நோயை பற்றி கவலை கொள்ளாதே. உதியை தடவியும் அதை நீரில் கலந்து உட்கொண்டும் வா. வியாதி பூரணமாக குணமாக்கப்படும். எந்த நிலையிலும் பீதி அடையாதே. நீ நம்புவதற்காக நீ படித்த புத்தகத்தின் வாயிலாகவே ஆதாரத்துடன் பேசுகிறேன். ஷாமாவின் தம்பி மனைவி பிளேக் என்ற கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்ட போது ஷாமா பீதி அடைந்து என்னிடம் ஓடி வந்து சரணடைந்தான். தான் அங்கு போய் கவனித்துக் கொள்வதற்கு அனுமதியை வேண்டி நின்றார். அனுமதி தர மறுத்து ஜுரத்தை பற்றியும் கட்டி பற்றியும் கவலை வேண்டாம் என கூறி தடித்து விட்டேன். மறுநாள் காலையில் என் அனுமதியோடு அவர் தம் தம்பி வீட்டை அடையும் போது முன்பே தம்பி மனைவியை குணமாக்கினேன். அவ்வாறே திருமதி தர்கட் உட்பட பக்தர்கள் குடும்பத்தில் நிகழ்ந்த சோதனைகளை அனைத்திலும் இருந்து காப்பாற்றினேன். இன்றும் நான் இல்லாமல் போய்விடவில்லை. நான் இறந்துவிட்டாலும் என் சமாதியிலிருந்து பேசுவேன். என் எலும்புகள் உனது நலன்களை விசாரிக்கும். நான் தீவிரமாக வேலை செய்வேன் என்று கூறியதை நினைவில் வைத்துக்கொள். ஆழ்ந்த நம்பிக்கையோடு பிரார்த்தனையை தொடர்ந்து செய்து வா. பயப்படாதே. நான் எனது எல்லைக்குள் காலரா வராமல் தடுப்பதற்காக மாவரைத்தேன் என்பதை நீ அறிந்திருப்பாய்.
உனது இல்லமே என்னுடைய எல்லை என்பதை அறிந்து கொள். உனது வீட்டை காப்பது எனது கடன். ஆனால் வருகின்ற இந்த நோய் என்பது கர்மவினை என்று கூறினேன். நோயை சிறிது காலம் அனுபவித்துவிடு, முழுமையாக தீர்வு வரும். இதற்கு பயந்து இருக்கும் இடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு ஓடி ஒளியாமல் வீட்டோடு அடங்கியிரு. உனது வைத்தியர்கள் கூறுகின்ற விஷயங்களை பின்பற்றி வா. இன்னும் ஒரு வாரத்திற்குள் நீ இயல்பான நிலைக்கு திரும்பி எழுந்து நடமாடுவாய். குணமாகிவிட்டது என நினைத்து கூட்டமான இடங்களுக்கும் உறவுகளின் வீடுகளுக்கும் போகாதே. குளிர்ந்த பொருட்களை உண்பதையும் வெறும் தரையில் படுப்பதையும் தவிர்த்துவிடு. எனது அருளை சாதாரணமாக இருக்கும்போது புரிந்து கொள்ள உன்னால் முடியாது. இக்கட்டான நிலையில்தான் புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொண்டால் உனக்கு எவ்வளவாக நான் உபாயம் செய்து வருகிறேன் என்பதையும் உணர்ந்து எனக்காக சேவை செய்வாய். இறைவன் தருவதில் நீ பெறுவது குறைவோ நிறைவோ எதுவாயினும் அவனுக்கு நன்றியை செலுத்து. நன்றி உணர்ச்சியோடு வாழ்வேன் என உள்ளத்தில் சங்கல்பம் செய்து அடங்கி வாழ கற்றுக்கொள். தேவையில்லாமல் பிறருடன் செல்வதையும் பிற இடங்களுக்கு செல்வதையும் தவிர்த்து தனியாக இருக்க கற்றுக்கொள். கோவில்களில் வளர்க்கப்படும் பசுக்களை பராமரிக்கின்ற செலவினங்களில் ஏற்பதாக நேர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். இதனால் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் நிச்சயம் பிழைத்து விடுவார்கள். ஓம் சாய்ராம்.